வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக இருப்பதும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ் யோகத்தில் இருக்கும் போது நிச்சயமாக நினைத்த காரியங்கள் அத்தனையும் நடக்கும் எந்தெந்த விஷயங்கள் தடைபட்டுக் கொண்டிருந்ததோ அத்தனை விஷயங்களும் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தொழில் சார்ந்த விஷயத்தில் வேலை மாற்றம் தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் இந்த மாதிரி அத்தனை மாற்றங்களும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மையிலும் அந்த குரு பகவானுடைய பார்வை குடும்பஸ்தானத்தை பார்க்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை தொல்லைகள் விலகக்கூடிய தன்மை கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் அன்மோனியத்தை பெருக்கக்கூடிய தன்மை வீடு வாங்குவது இடம் வாங்குவது வாகனங்கள் வாங்குவது இத்தனை விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைய பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் அப்போ உங்க ராசி அதிபதியான அந்த சூரிய பகவான் குருவோடு சேர்ந்திருக்கும் போது புத்துணர்ச்சி கொடுக்கும் அதாவது மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான கவலைகளை போக்கக்கூடிய தன்மை ஆனாலும் அந்த சனியின் பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பிடிவாத குணம் என்பதும் தன்மையும் வெளிப்படுத்தும் அதை மட்டும் கட்டுப்படுத்தி வைத்தாலே போதுமானது இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருந்து கொண்டு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் குழப்பங்களை கொடுத்திருந்தது தனம் சார்ந்த விஷயத்திலும் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம் ஆனா இந்த மாதத்திலிருந்து அது உங்களுக்கு முடிவு பெறுகிறது ஏன் சொல்ற அப்படின்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் பார்வையாக தனஸ்தனத்தை பார்க்கிறார் அதாவது தனக்காரகன் தனஸ்தனத்தை பார்ப்பது கூடுதல் நன்மை அந்த வகையில் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் உங்களுடைய வாக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு பலம் கிடைக்கக்கூடிய தன்மையும் அந்த குருவும் கேது இருக்கும்போது போது கேள நல்லபடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய தன்மையும் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கர பகவான் உங்க ராசிநாதனுடன் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அதாவது மே பத்தொன்பதாம் தேதி அந்த சுக்கர பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய காரணத்தால அந்த மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் பழிக்கக்கூடிய தன்மை டிராவல் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் அதாவது சிறு பயணங்கள் மூலமாக அனுகூலங்கள் விற்பனை சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை பெறக்கூடிய தன்மை ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை தரக்கூடிய தன்மையும் அரசு அரசு ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது நான்காம் இடம் என்பது சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா அப்போ இதனால் வரையில் சனி பகவான் அந்த சுகஸ்தானத்தை பார்த்து அந்த சுகஸ்தானத்தைக் கெடுத்துக் கொண்டிருந்தார் நான்காம் இடத்தை கெடுத்துக் கொண்டிருந்தார் தாயினுடைய உடல் சார்ந்த விஷயம் அல்லது தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்தார் வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை ஒரு சிலருக்கு ஏற்படுத்திக் கொண்டிருந்தது அல்லவா அத்தனை விஷயங்களும் இப்போ மாறப்போகிறது பார்வை அந்த நான்காம் இடத்தின் மீது பதுகின்ற காரணத்தால் அந்த நான்காம் இடம் புனிதமாக போகிறது அப்போ வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை ஒரு வீடு வாங்கணும் ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தவர்கள் அந்த ஆசை நிறைவேற்றி

இருக்கக்கூடிய அமைப்பு அதே சமயத்தில் திடீர் புரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடத்தை குரு பார்த்தா அந்த ஆறாம் இடத்தை புனிதப்படுத்துகிறார் அல்லவா அப்ப ஆறாம் இடம் என்பது என்ன கடன் நோய் எதிர்ப்பு பகை அல்லவா சோ அத்தனையும் அது சுப தன்மை ரொம்ப நாளா ஒரு நோய் இருந்தது உடல் எதையோன்னு பண்ணிக்கிட்டு இருந்தது ஒரு ஆஸ்பத்திரி போனோம் அங்கே போனா ஒன்றுமே இல்லைன்னு சொல்றாங்களே ஏதோ ஒரு வகையில் அழுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் அதே சமயத்தில் எதிர்ப்புகள் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தும் ஒரு சில எதிர்ப்பாளர்கள் உங்களுடன் சேர்ந்து இணக்கமாக சென்று பணி

வலிமையா இருக்கார் அப்போ ஏழாம் ஸ்தானாதிபதி வலிமையா இருக்கார் அப்போ அந்த சனி அங்கு இருக்கிறனால சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் இப்போ குருவினுடைய பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது பதுகின்ற காரணத்தால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு அங்கிருந்து சாத்தியமாகிறது திருமண தடை விலக காத்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக இன்னாருக்கு இன்னார் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் இந்த மாதத்தினுடைய இறுதியில் இருக்கிறது ஏது ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா கலத்திர காரகனான இந்த சுக்ர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்போ கலத்திர காரகன் வலிமையார்க்கு ஏழாம் அதிபதி வலிமையார்க்கும்போது திருமண தடை விலகுகிறது அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்கோ நிகழக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் அந்த புதன் பகவான் உட்கார்ந்திருக்கார் அதாவது இரண்டாம் அதிபதி எட்டில இருக்கறனால பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் மாமனார் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அவருடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் அல்லது மாமன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் செவ்வாய் அந்த எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால உறவுகள் சகோதர உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும்ங்கிறது மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அந்த செவ்வாய்ங்கிறது ஒன்பதுக்குரியவன் தனக்கு எட்டில் இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருப்பதும் கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் தனக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த தந்தை தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் கவனம் எச்சரிக்கை சகோதரம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது பத்தாம் இடத்தில் குரு வந்து அமரும்போது அது பதவி பறிப்போகும் அப்படின்னு சொல்லுவாருங்களே அப்படி கிடையாது மாற்றத்தை கூட கொடுக்க தயாராக இருக்கிறது அப்போது உங்கள் தொழில் ரீதியில் வேலை ரீதியில் எந்த மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்று ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சால சிறந்தது ஏன்னா சூரியனும் அங்கே சுக்கரனும் வந்து அங்கே இருக்கும்போது நிச்சயமாக வேலை இழந்தவர்களுக்கு வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாத இறுதியில் நிச்சயமாக உங்களுடைய தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம் அதே சமயத்தில் பதினோருக்குரியவன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் தனக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறனாலையும் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும் ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் திடீர் இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் நல்லவிகளாக இருக்கும் வியாபாரத்தில் சின்ன சின்ன அலைச்சல் திருச்சல்கள் இருந்தாலும் அது குறிப்பாக கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்புத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் அது சரி செய்யப்படும் ஏன்னா இந்த மே மாதம் பத்தாம் தேதி அந்த புதன் பகவான் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் வந்து அமர்கின்ற காரணத்தால் நிச்சயமாக இந்த தகவல் தொடர்பு துறையில் இருந்தவர்களுக்கு இருந்த அழுத்தம் சரியாக கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்று சிவன் பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக மனதில் உற்சாகத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் தருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது